அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. SSC GD prepare பண்ணுறவங்களுக்கு அடுத்த ஒரு நல்ல வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்திருக்குது. என்ன வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, CISF கான்ஸ்டபிளில் ஃபயர்மேன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விட்டுருக்காங்க. ஓகேங்களா? இந்த SSC GD கான்ஸ்டபிள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து CISF வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா CISF constable fireman அப்படின்னு சொல்லிட்டு தனியாக நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 39 வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறது. ஓகேங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் மட்டும் தான் எலிஜிபிள் அப்படின்னா மேல் மட்டும்தான், ஆண்கள் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எலிஜிபிள். ஓகேங்களா? SSC GDக்கு எவ்வளோ ஹைட்டோ அதே ஹைட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வச்சுருக்காங்க. 170 சென்டிமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வச்சுருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா யார் மட்டும் தான் எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சயின்ஸ் 12th வந்து பார்த்தீங்கன்னா வந்து சயின்ஸ் குரூப் படித்தவங்க மட்டும் தான் வந்து எலிஜிபிள். இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேக்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் பயாலஜி, அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பியூர் சயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி இருக்குது. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ எலிஜிபிள். இதுக்கு ஆண்கள் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எலிஜிபிள், பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் கிடையவே கிடையாது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து SSC GD CISF கான்ஸ்டபிளை கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சேலரி. ஓகேங்களா? ஸோ இதற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா SSC GDக்கு கொஞ்சம் அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது. எதில் ஆப்போசிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபிசிக்கல். SSC GDக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம், அதுக்கடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபிசிக்கல் வைப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபிசிக்கல், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இதெல்லாம் நடந்து முடிஞ்சிட்டு அதுக்கடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா வந்து ரிட்டன் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழில் இருக்கும். SSC GD வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழில் நீங்கள் எக்ஸாம் எழுதலாம். இது முழுக்க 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 இங்கிலீஷில் மட்டும்தான் உங்களால் எழுத முடியும். ஸோ இங்கிலீஷ் தெரிஞ்சவங்களால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா சாரி, அதாவது இங்கிலீஷில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கொஷின் ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா சூட் ஆகும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ SSC GDயில் நெகட்டிவ் மார்க் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நெகட்டிவ் மார்க் கிடையவே கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா SSC GDயில் வந்து பார்த்தீங்கன்னா 80 கொஷின், இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 100 கொஷின், ஒரு 20 கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா வந்து வச்சிருக்காங்க. அதே மாதிரி டைம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. So no negative mark. SSC GDக்கு negative mark இருக்குது. CISF ஃபயர்மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நெகட்டிவ் மார்க் கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் தைரியமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 100 கொஷினும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் அட்டன் பண்ண முடியும். ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா SSC GDயில் நீங்கள் கெஸ் பண்ணி தப்பாக போட்டிங்கன்னா நெகட்டிவ் மார்க்கில் போடும். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் நெகட்டிவ் மார்க்கில் போகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஓகேங்களா? அதனால் வந்து ஸோ கெஸ் பண்ணி கூட உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா வந்து ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியும். ஸோ அதனால் இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணவங்க, அதே மாதிரி தமிழ் மீடியம் கண்டிப்பாக அட்டன் பண்ணலாம். தமிழ் மீடியம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கிலீஷில் இருக்குது சார், நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் எழுத முடியாது அப்படின்றதெல்லாம் இல்லை. நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மார்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கிடைக்கும். இதற்கான சேஃப் ஸ்கோர் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு 80க்கு மேலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தீங்க அப்படின்னா வந்து நல்ல ஒரு சேஃப் ஸ்கோர் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நிறைய இருக்குது. ஸோ CISF ஃபயர்மேனுக்கான டீட்டெயில்ஸ் தான் அப்ளிகேஷன், அதாவது அட்வர்டைஸ்மெண்ட் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்போ ஓப்பன் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆகஸ்ட் 31ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகுது. எப்போ க்ளோஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நெக்ஸ்ட் மந்த் செப்டம்பர் 30ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து க்ளோஸ் ஆகுது. ஸோ இது யார் மட்டும் தான் எலிஜிபிள் அப்படின்னா அவங்க கொடுத்துருக்காங்க ஒன்லி மேல் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள். ஓகேங்களா? ஸோ சேலரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 21,000லேருந்து ஸோ 69,000 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க. பேசிக் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து 21,000. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போக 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 உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக எவ்வளோ பே கொடுப்பாங்க அப்படின்னா வந்து ஸோ 69,000 பே அப்படின்றத கொடுக்குறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளிகேஷன் போட்ட உடனே உங்களுக்கு வந்து எது கொடுத்துருக்காங்க அப்படின்னா தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். So application will be accepted through online mode only. ஓகேங்களா? ஆன்லைனில் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் போடணும். இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிஇடி ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டு, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதுக்கடுத்து மூணாவது தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடைசியாக தான் வைப்பாங்க. இதற்கான ரிட்டன் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து OMRல வைக்கலாம், அப்படி இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டில் வைக்கலாம். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆன்லைனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வைப்பாங்க. ஓகேங்களா? கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வைப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ வேக்கன்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 1130 வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ வேக்கண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 39 வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது? 39 வேக்கண்ட் இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஓபிசி சாரி யூஆருக்கு வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 17 இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது அப்படின்னா வந்து 4 இருக்குது. ஸோ எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 7 இருக்குது. எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 0. ஓகேங்களா? எஸ்டிக்கு எவ்வளோ அப்படின்னா வந்து 0. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சாரி you are first, அதுக்கடுத்து இடபிள்யூஎஸ், அதுக்கடுத்து எஸ்சி, அதுக்கடுத்து எஸ்டி, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசி. ஓகேங்களா? அப்போ யூஆருக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க தமிழ்நாட்டில்? 17. எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 4, அதுக்கடுத்து எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7, எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 0. அவங்க அப்போ எஸ்சி காஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா எதில் சார் காம்படிஷன் பண்ணலாம் அப்படின்னா வந்து you are அன்ரிசர்வ்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து காம்படிஷன் பண்ணலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசிக்கு எவ்வளோ சீட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து 11 சீட்டு, டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 39 சீட்டு. ஓகேங்களா? இந்த வேக்கன்சிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதனால் நம்பிக்கையோடு என்ன பண்ணுங்கன்னா வந்து ஸோ படிங்க. ஓகேங்களா? ஸோ ரிசர்வேஷன் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெளிவாக கொடுத்துட்டாங்க. ஸோ எக்ஸாம் டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இன்னும் சொல்லவே இல்லை. ஓகேங்களா? ஸோ இதனுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். So the candidates must have passed 12th class or equivalent qualification அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க வித் சயின்ஸ் சப்ஜெக்ட். ஓகேங்களா? சயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துருக்கணும். அதாவது ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து maths, biology, maths, computer science, pure science நீங்களாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ ஏஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 18லேருந்து 23க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். ஓகேங்களா? SSC GDக்கு என்ன ஏஜோ அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க.
எதுக்கு முன்னாடி பிறந்திருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 1/10/2001லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து 30/9/2006க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி அப்படின்னா வந்து 30/9/2006க்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா பிறந்திருக்கணும். ஓகேங்களா? இதே எஸ்சி எஸ்டி அப்படின்னா வந்து எவ்வளோ 5 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஓபிசி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? எக்ஸ் சர்வீஸ் மேன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா 3 years after deduction of the military service. ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ ஓபிசி அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா கழிச்சிருங்க. அப்போது 1/10/1998லேருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 98க்கு மேலே 1/10/1998க்கு மேலே நீங்கள் ஓபிசி கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து இந்த சிஐஎஸ்எஃப் ஃபயர் கான்ஸ்டபிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து எஸ்சி எஸ்டி அப்படின்னா வந்து ஒரு 5 மைனஸ் பண்ணுங்க, 1996 வரும். அப்போ 1/10/1996க்கு மேலே நீங்கள் வந்து பிறந்திருந்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி பீப்புள் யாருனா இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எலிஜிபிள். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், மோட் ஆஃப் செலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சிபிடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். How to apply. Apply வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதில் மட்டும்தான் அப்ளை பண்ணோம் அப்படின்னா வந்து csfrectt.cisf.government.in இதில் தான் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அப்லோட் இது அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? என்னது csfrectt.cisf.government.in அப்படின்றதுல நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஸோ அப்ளை பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃபெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக இருக்கணும். ஓகேங்களா? Uploading of photograph, recent scan colour passport size photograph. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 20 கேபிலிருந்து 50 கேபிக்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோகிராஃபினுடைய லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 3.5 centimetre to 4.5 centimetre height வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். சிக்னேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 10 centimetre to 20 centimetre, 10 KB to 20 கேபிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கணும். இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 4.0 சென்டிமீட்டர் வித்து 2.0 சென்டிமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹைட் இருக்கணும். ஓகேங்களா? அதுக்கடுத்து டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து எல்லாமே PDF ஃபார்மேட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டாக்குமெண்ட்டை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஸோ அப்லோட் பண்ணணும். இதில் லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. எப்போனா 30/9/2024 வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதற்கடுத்து கரெக்ஷன் விண்டோவும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதற்கடுத்து கொஞ்சம் டைம் கொடுப்பாங்க. சப்போஸ் எதுனா தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து கரெக்ஷன் விண்டோ அந்த அப்ளிகேஷன் நீங்கள் கரெக்ட் பண்ணலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியாக ஃபீஸ் கட்டணும். எவ்வளோ அப்படின்னா வந்து 200 வந்து ஃபீஸ் கட்டுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் பாருங்கள், அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எஸ்சி எஸ்டி அதுக்கப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. ஓகேங்களா? அப்போது யார் மட்டும்தான் பேமெண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னா ஓபிசி, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் இவங்க 2 பேர் மட்டும்தான் என்ன பண்ண முடியும்னா, ஸோ அப்புறமா you are ஜென்ரலில் வராங்க இல்லைங்களா, அவங்க 3 பேரும் தான் வந்து என்ன பண்ணணும்னா ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பே பண்ணணும். ஓகேங்களா?
ஸோ பாருங்கள், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஆன்லைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எஸ்பிஐ சலானில் கூட நீங்கள் என்ன பண்ணலாம்னா பே பண்ணலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க ஆன்லைனில் பே பண்ணலாம். அப்படி இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா எந்த பேங்க்கில் நீங்கள் பே பண்ணலாம் அப்படின்னா வந்து எஸ்பிஐயில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பே பண்ணலாம். அதுக்கடுத்து அவங்களே கொடுத்துருக்காங்க, fees once paid will not be refunded under any circumstances. அதாவது நீங்கள் ஒன்ஸ் ஃபீஸ் கட்டிங்கன்னா எந்த காரணத்தை கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வந்து ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து அப்ளிகேஷன் கரெக்ஷன் விண்டோ கொடுத்துருக்குறாங்க பாருங்கள், 10/10/2024லேருந்து 12/10/2024. ஓகேங்களா? அந்த 2 டேஸ் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணும்போதே கரெக்டாக பண்ணிவிடுங்க. சப்போஸ் ஃபஸ்ட் டைம் பண்ணிவிட்டு தப்பாக எதனா பண்ணிட்டு இருந்தீங்கன்னா செகண்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. 2 நாள் கொடுக்குறாங்க. செப்டம்பர் 10ஆம் தேதியிலேருந்து செப்டம்பர் 12ஆம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் பே பண்ணணும். எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 200 ரூபாய் பே பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே கொடுத்துருக்காங்க. எவ்வளோ? 200 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பே பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கடுத்து நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து ஸோ ரிஜெக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபிசிக்கல், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னது டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வருது. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ சிலபஸ். ஓகேங்களா? சிலபஸ் வந்து அதுக்கடுத்து ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட். ஓகேங்களா? ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபிசிக்கல் போகும்போதே செக் பண்ணிவிடுவாங்க. அது உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். SSC GDக்கு என்ன இருக்கோ அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆண்களுக்கு எவ்வளோ சென்டிமீட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 170 சென்டிமீட்டர். இங்கே ஆண்கள் மட்டும்தான், பெண்கள் கிடையாது. ஸோ செஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 80 to 85 centimetre. ஓகேங்களா? ஸோ நார்மலாக இருக்கும்போது 80, எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து 85 வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கணும். ஸோ இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மற்ற கேட்டகரியெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Candidate belong to hill areas of Garhwal, Kumaon, Himachal Pradesh, Gorkhas, Dogras இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 165 சென்டிமீட்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வராது. ஓகேங்களா? எது மட்டும் தான் ஹைட் 170 சென்டிமீட்டர், செஸ்ட் 80 to 85 centimetre தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபிசிக்கல் பண்ணும்போதே டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்லாம் முடிச்சிருவாங்க. அதனால் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கடுத்து நீங்கள் எக்ஸாமில் மட்டும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணணும். எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் முடிஞ்சு ஒரு 3 மாதத்துக்கு அப்புறமா தான் என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸாமே வந்து ஸோ வைப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதற்கான சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். So written examination under OMR or computer based test. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா general reasoning 25 question, general knowledge 25 question, elementary mathematics 25 question, English வந்து பார்த்தீங்கன்னா 25 கொஷின். ஓகேங்களா? ஒரு கொஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க், நோ நெகட்டிவ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இல்லை. ஓகேங்களா? நெகட்டிவ் மார்க்கே கிடையாது. 2 மணி நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எழுதணும். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு எக்ஸாம். ஓகேங்களா? என்னது? ஸோ இந்த CISF exam. ஓகேங்களா? சப்போ 100 கொஷின், ஒரு கொஷினுக்கு ஒரு மார்க், 100 மார்க். எவ்வளோ டைம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 120 மார்க், 120 நிமிஷத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஸோ எக்ஸாம்ஸை வந்து பார்த்தீங்கன்னா வந்து எழுதணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா வந்து எதில் வெளியிடுவாங்க அப்படின்னா வந்து CISF இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளியிடுவாங்க. ஓகேங்களா?
The questions in the written examination will be of 12th standard. ஓகேங்களா? இந்த ஸ்டாண்டர்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து 12th standard குவாலிஃபிகேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சயின்ஸ் கொஷின்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து மெடிக்கல் எக்ஸாமினேஷன் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் பார்ப்போம். ஓகே, மோட் ஆஃப் செலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டு, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டு, ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் test அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹைட் வெயிட்டு, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதுக்கடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாம். ஓகேங்களா? ஸோ ஃபிசிக்கல் பாருங்கள், ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டு. ஓகேங்களா? 5 கிலோமீட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் எத்தனை நிமிஷத்துக்குள்ளே வந்து கிளியர் பண்ணணும் அப்படின்னா வந்து 24 நிமிஷத்துக்குள்ளே கிளியர் பண்ணணும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மார்க் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எலிஜிபிலிட்டி. உங்களுக்கு எதுதான் மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மெயின் எக்ஸாமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேணா மார்க். ஓகேங்களா? ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபிசிக்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட்டாக உங்களுக்கு வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா அப்ளிகேஷன் எப்படி போடணும், ஸோ அந்த அப்ளிகேஷன் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த பேஜ் மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். Central Industrial Security Force, Ministry of Home Affairs, Government of India. First name இருக்கும், அப்புறம் verify name, have you ever change name, அது வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பேரை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிருக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ எஸ் ஆர் நோவான்னு கொடுங்க. அதுக்கடுத்து அப்பா பேர், அம்மா பேர், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த்து, ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜெண்டர், ஆனா பெண்ணா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து பர்சனல் டீட்டெயில்ஸ். ஓகேங்களா? பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துட்டு, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டீங்க அப்படின்னா வந்து என்ன பண்ணிவிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சப்மிட் பண்ணிவிடுங்க. சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன ஆகிடும், அப்ளிகேஷன் வந்து ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து போய் சேர்ந்துடும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர். ஓகேங்களா? So photo signature, new registration, புதுசாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து கான்ஸ்டபிள் ஃபயர்மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே புதுசாக உருவாக்குற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறோம். ஓகேங்களா? அதுக்கடுத்து சப்மிட் பண்ணிவிடுங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து candidate can apply for constable fire. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிளிக் here to apply அப்படின்றத கொடுங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்ளிகேஷன் வரும். அப்ளிகேஷன் வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபாலோ பண்ணுங்க, இது ஃபில் பண்ணுங்கள். ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து லாஸ்ட்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபில் பண்ணுங்கள். Okay, post, state, district, pincode, அதுக்கடுத்து மொபைல் நம்பரு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்ளை பண்ணிட்டே வாங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பாருங்கள் என்னது ஏஜ் ப்ரூஃபு, எஜுகேஷனல் சர்டிஃபிகேட்டு, அப்புறம் ஃபோட்டோ, சிக்னேச்சர், அதுக்கடுத்து சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணுங்கள். ஃபீஸ் பே பண்ணிட்ட பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரிண்ட் அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஃபார்மேட்டில் தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஸோ நீங்கள் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எழுதணும். நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முப்படை ட்ரைனிங் அகாடமியில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சிஐஎஸ்எஃப்கான புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவைலபிளாக இருக்கும். ஓகேங்களா? English medium. Okay, so நல்லா ஸ்டாண்டர்டான ஒரு புக்ஸு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிஐஎஸ்எஃப்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் நல்ல ஒரு டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னா வந்து ஸோ SSCGDக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டெஸ்ட் பேட்ச் வந்து போட்டிருக்கோம். அதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். அதே ஸ்டாண்டர்டில் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா CISF ஃபயர்மேனுக்கு நீங்கள் நல்ல டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னா வந்து இந்தியன் டெஸ்ட் பேட்சை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணிக்காங்க. ஸோ இந்தியன் டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதை உங்களுக்கு எதனா டவுட் இருந்தது அப்படின்னா வந்து 6369536503 அப்படின்ற நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ புக்ஸும் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இதே நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். 6369536503 அப்படின்ற நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நல்லா படிங்க. ஸோ இந்த நல்ல போஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து தவற விட்டுறாதீங்க. ஓகேங்களா? ஸோ நல்லா படிங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.